Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே கத்திரிக்காய்னா சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் இந்த மெத்தடில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்து கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். இல்லைனா இட்லி தோசையோடையும் தொட்டு சாப்பிடலாம், அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இப்போ நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு முதல்ல ஒரு மண்சட்டியில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. கூடவே 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணிட்டு எடுத்துருக்கேன், அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு ஒரு முறை மட்டும் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்குங்க. அடுத்ததாக ஒரு 6-7 பல்லு பூண்டு, இந்த சைஸில் இஞ்சி வந்து 3 துண்டு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இந்த மாதிரி வந்த பிறகு 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் தேங்காய் துருகல். இப்போ அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கங்க. இப்போ இந்த மாதிரி வதங்கி வந்த பிறகு இதில் 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் தனியா பொடி, அரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி. இது வந்து கலருக்காக தான், காரம் இருக்காது. உங்களுக்கு காரம் கொஞ்சம் பத்தலை அப்படின்னா அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துங்க, சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்குங்க. கிட்டத்தட்ட அதனுடைய பச்சை ஸ்மெல் வந்து போயிருக்கணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இந்த பதத்துக்கு வந்த பிறகு எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க வேணாம். இந்த பதத்துக்கு திக்காக கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கங்க. இது அப்படியே ஒரு வாரம் இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு சின்ன எலுமிச்சப்பழ சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கரைச்சிட்டு அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி எட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்ததான் ஒரு 8 போல் கத்திரிக்காய், சின்ன கத்திரிக்காய், அந்த குண்டு கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் பிஞ்சு கத்திரிக்காவை பயன்படுத்திக்கங்க. இப்போ அந்த கத்திரிக்காயில் இருக்கக்கூடிய காம்பை சிசரை பயன்படுத்தி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ பின்பக்கம் வந்து ஒரு சின்ன ப்ளஸ் மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டு உள்ளே வந்து பூச்சி அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. எல்லா கத்திரிக்காவும் இந்த மாதிரி கட் பண்ணிட்டு தண்ணியில் சேர்த்து வச்சுக்கோங்க. அடுத்ததான் நம்ம மசாலா அரைச்சி வச்சோம்ல, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு அது உள்ள ஸ்டஃபிங் மாதிரி லைட்டாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா கத்திரிக்காயிலையும் ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு மண் சட்டியில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கத்திரிக்காவை ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நேரத்துக்கு மட்டும் கலந்து விடாமல் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. அந்த கத்திரிக்காய் கிட்டத்தட்ட ஒரு 80% வந்து நல்லா வெந்திருக்கணும் இந்த ஸ்டேஜிலே. அந்த அளவுக்கு இதை வந்து நம்ம அழகாக வதக்கி விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இதை இப்போ நம்ம அப்படியே ஒரு ஓரம் வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு மண்சட்டி ஒன்று எடுத்துக்கங்க. மண்சட்டியில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே 4 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. நல்லெண்ணெய் காஞ்ச பிறகு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு 10 போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்குங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு 15 சின்ன வெங்காயத்தை முழுசாக சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதியும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. இப்போ அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். வடிகட்டி வச்சுருக்க அந்த புளிக்கரைசலையும் சேர்த்துட்டு இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு முறை கலந்துட்டு இதை இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறமா குழம்பு பாருங்கள் நல்லா கொதிச்சு வந்திருக்கு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கத்திரிக்காயை ஒன்று ஒன்றா அப்படியே சேர்த்துடலாம். அந்த கத்திரிக்காய் மேலே அந்த மசாலா படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இதை மூடி வைக்காதீங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிச்சு வரட்டும். ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள் அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. சில பேர் இதில் வெல்லம் சேர்ப்பாங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி சேர்க்கல. இதுவே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு மணக்க மணக்க சுவையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். சைட் டிஷ்ஷாக வேறு எதுவுமே தேவையில்லை. வெறும் அப்பளம் இல்லைன்னா வத்தல் இருந்தால் போதும். இந்த குழம்பு மிச்சம் இருந்தாலும் மறுநாள் இட்லி தோசையோட இல்லைன்னா நைட்டு வந்து இட்லி தோசையோட தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.